சர்வதேச சிலம்பம் கமிட்டி சார்பாக சர்வதேச அளவிலான ஐந்தாவது சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். சர்வதேச சிலம்பம் சங்கம் சார்பாக ஐந்தாவது சர்வதேச அளவிலான சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டிகள் கோவை வெள்ளக்கிணறு பகுதியில் உள்ள பள்ளியில் நடைபெற்றது. முன்னதாக போட்டிகளின் துவக்க விழா இன்டர்நேஷனல் சிலம்ப கமிட்டியின் செயலாளர் தியாகு நாகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சர்வதேச சிலம்பம் கமிட்டி தலைவர் முகமது சிராஜ் அன்சாரி கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்த போட்டியில் மலேசியா, தாய்லாந்து, ஸ்ரீலங்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்தும் உள்நாட்டில் பல்வேறு மாநிலங்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதில் குத்து வரிசை, நெடுங்கம்பு வீச்சு, நடுக்கம்பு வீச்சு, மான் கொம்பு, வேல் கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள், தொடுமுறை கம்பு சண்டை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. நான்கு வயது முதலான பள்ளி மாணவர்கள் துவங்கி கல்லூரி மாணவர்கள் வரை கலந்து கொண்ட இதில் தனித்தனியே போட்டிகள் நடைபெற்றன. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் பல்வேறு பிரிவுகளில் அசத்தலாக தங்களது தனி திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டிகளுக்கான துவக்க விழாவில் சர்வதேச சிலம்பம் கமிட்டி தமிழ்நாடு தலைவர் பாலமுருகன், தொழில்நுட்ப இயக்குனர் பாக்யராஜ், தமிழ்நாடு பொருளாளர் சிவமுருகன், துணைத் தலைவர்கள் சூர்யா, வெற்றிவேல், நோபல் உலக சாதனை புத்தகத்தின் இயக்குனர் ஹேமலதா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆஹ் இன்னைக்கு வந்து அ- அஞ்சாவது இன்டர்நேஷ்னல் சிலம்பம் சாம்பியன்ஷிப் நடந்துட்டு இருக்கு. அது வந்து இன்டர்நேஷ்னல் சிலம்பம் கமிட்டி ஆர்கனைஸ் பண்ணது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சிலம்பம் ஆர்கனைசேஷன் இன் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன் எக்கோசாக்ஸ் அங்கீகாரம் கொடுத்த ஒரு சங்கமாக செயல்பட்டு வருது. ஃபர்ஸ்ட் செவன் இயர்ஸாக பண்ணுறாங்க. ஃபைவ் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் சக்ஸஸ்ஃபுல்லாக கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டங்கள்லேருந்து, தமிழ்நாடு தமிழ்நாடு மாவட்டங்கள் மற்றும் ஏபி, கர்நாடகா, ஆஹ் குஜராத், மகாராஷ்டிரா ஆஹ் மாநிலங்கள்லேருந்து வந்திருக்காங்க. அது போக துபாய், மலேசியா, சிங்கப்பூர், ஆஹ் அப்புறம் ஆஹ் ஸ்ரீலங்கா, இதுலேருந்து கொஞ்சம் சில பார்ட்டிசிபென்ட் வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து நானூறு பார்ட்டிசிபென்ட் வந்திருக்காங்க. இந்த நானூறு பார்ட்டிசிபேஷன் எப்படி செலக்ட் பண்ணியிருக்கோம்னா, டிஸ்ட்ரிக்ட் விளையாண்டு, ஸ்டேட் விளையாண்டு, நேஷனல் விளையாண்டு, அதில் ஜெயிக்கிறவங்க இன்டர்நேஷ்னலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கண்டக்ட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து இன்னொரு ஸ்பெஷல் வந்து என்னென்னா, எக்கோசாக்ஸ், யுனைடெட் நேஷன் எக்கோசாக்ஸ் வந்து நான் அங்கீகாரம் கொடுத்து மாணவ